அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை கூறி எனது சிறு உரையை தொடங்குகிறேன். கிறிஸ்துமஸ் அன்பையும் தியாகத்தையும் போதிக்கும் ஓர் திருநாள். தியாகத்தின் திருவுருவமான இயேசு கிறிஸ்து பூமியில் அவதரித்த தினத்தை உலகம் முழுவதும் உள்ள அனைவரும் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி மகிழ்கின்றனர். உலகின் பெரும்பான்மையான மக்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகையாக கிறிஸ்துமஸ் திகழ்கிறது. பெத்லகேம் என்னும் நகரின் ஓர் தொழுவத்தில் கருணையின் வடிவான கர்த்தர் காரிருளில் பிறந்தார். வானத்து நட்சத்திரங்கள் எல்லாம் அவரை வணங்கின. அப்போது வான தூதர்கள் இயேசுவின் வருகையை அனைவருக்கும் அறிவித்தார்கள். இவர் பிறந்தபோது வானத்தில் இதுவரை தோன்றிடாத நட்சத்திரங்கள் தோன்றியதைக் கண்டு கிழக்கு வான சாஸ்திரிகள் பெத்லகேமிற்கு வந்து இயேசுவை கண்டு பரிசுகளை வழங்கி வணங்கிச் சென்றனர். ஆநிரை மேய்ப்பவர்களும் அவரை ஆராதித்தார்கள். இதன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் மக்கள் தங்கள் வீடுகள் மற்றும் தேவாலயங்களில் மெழுகுவர்த்தி மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கின்றன. கிறிஸ்துமஸ் சேர்ந்திசையும் நடைபெறும். ஒரு சிலர் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து நள்ளிரவில் குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை வழங்கி வாழ்த்துவர். கிறிஸ்துமஸ் அன்பையும் தியாகத்தையும் போதிக்கும் ஓர் திருநாள் என்பதால் இத்திருநாளில் கருணையின் வடிவான இயேசுவின் பாதையின் வழி நடந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவிட வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.